வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேனி மாவட்டம் பெரியகுளம்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோவிலுக்கு தான். இந்த கோவில் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி சோழ மன்னனான ராஜேந்திர சோழனால் தான் கட்டப்பட்டிருக்கு. இவர் யாருன்னா தஞ்சை பெரிய கோயிலை கட்டின ராஜராஜ சோழனோட மகன்கிறது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் தேனி மாவட்டத்திலேயே பெரிய கோயிலாக இருக்கிறனால இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த கோவிலை பெரிய கோயில் தான் அழைக்கிறாங்க. இப்போ நான் சொன்னதை வச்சு தேனியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் பெரியகுளம் பாலசுப்ரமணியர் கோவிலை பற்றி தான் பேசுகிறேன்னு. இந்த கோவில் சரியாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனியிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தூரத்தில் பெரியகுளத்தில் தான் இருக்குது. மேலும் இந்த இடத்தோட லொக்கேஷன் தெரியாதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த கோவில் எப்படி உருவாச்சு, அதோட வரலாறு என்னங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிடுவோம். இப்போ இந்த கோவிலுக்கு வந்தாச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோவிலை ராஜராஜ சோழனோட மகனான ராஜேந்திர சோழன் தான் கட்டியிருக்காரு. அதனாலேயே இங்க இருக்கக்கூடிய சிவனை ராஜேந்திர சோழீஸ்வரன் தான் இங்க இருக்கக்கூடிய மக்கள் அழைக்கிறாங்க. இந்த கோவில் கங்கை நதிக்கு நிகரான பிரம்ம தீர்த்தம்னு அழைக்கப்படுற வராக நதிக்கரையில தான் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட மூலவரா சிவன் இருந்தாலும் இந்த கோவில்ல முக்கிய தெய்வமா முருகனை தான் வழிபாடு செய்யப்படுது. இதுக்கான காரணம் என்னன்னு தெரியாதவங்க கண்டிப்பா இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த கோவில் எப்படி உருவாச்சுன்னா ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இந்த பகுதியை ஆட்சி பண்ணிட்டு இருந்த ராஜேந்திர சோழன் இங்க இருக்கக்கூடிய வனப்பகுதிக்கு வேட்டைக்கு வராரு. அந்த சமயத்துல காட்டுக்குள்ள ஒரு தாய் பன்றி தன்னோட குட்டிகளுக்கு பால் கொடுக்கறத தெரியாம அந்த தாய் பன்றியை தன்னோட அம்பால தாக்குறாரு. அந்த சமயத்துல கடவுள் முருகனே நேர்ல வந்து அந்த குட்டிகளுக்கு பால் கொடுத்ததா நம்பப்படுது. இந்த காட்சியை பார்த்த ராஜேந்திர சோழன் தன்னோட பாவத்தை போக்க இந்த கோவில்ல ஒரு முருகன் சன்னதியை வச்சு வழிபாடு செய்யவும் தொடங்கினாரு. அதனாலேயே இந்த கோவிலோட மூலவரா சிவன் இருந்தாலும் இந்த கோவிலோட முக்கிய தெய்வமா முருகனை கருதப்படுது. இப்படிதான் இந்த theni periyakulam Balasubramaniyar கோவில் உருவாகியிருக்கு. இதுக்கப்புறம் நம்ம இந்த கோவிலை பத்தி பார்ப்போம். நாம இந்த கோவிலுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான கோபுரம் நமக்கு முன்னாடியே இருக்கும். நாம் இந்த கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே ஓடக்கூடிய வராக நதியில் நம்மளோட கை கால்களை கழுவிட்டு வர்றது தான் இங்கே இருக்கக்கூடிய வழக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வராக நதிக்கரையில் ஆண் மற்றும் பெண் மருத மரங்கள் நேரெதிரே இருக்கிறது இன்னொரு சிறப்பான விஷயமா கருதப்படுது. அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய விநாயகர் சிலையை வழிபாடு செஞ்சுட்டு பரிகாரம் செய்யணும்னு நினைக்கிறவங்க இங்கே தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த விநாயகரை வணங்கின பின்னாடி நம்ம இந்த கோவிலுக்குள்ளே போவோம். கோவிலுக்குள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா முதல்ல மாட்டு தொழுவம் தான் இருக்கும்.
இங்கே இருக்கக்கூடிய மாடுகள் எல்லாமே கோயில் பயன்பாட்டுக்காக தான் வளர்க்கப்படுது. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோவிலில் முருகனை தான் முக்கிய தெய்வமாக வழிபாடு செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் முருகன் ஆறு முகங்களோடு வள்ளி தெய்வானையோட காட்சியளிக்கிறாரு. அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய மயில் மண்டபத்து மேலே இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பன்னெண்டு ராசிகளும் பதிக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலோட மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, மரணத்தை வென்ற மிருத்யுஞ்சரின் சன்னதி இங்கே இருக்கு. அதனால திருமணமான வயதான தம்பதியருக்கு இங்கே அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் நடத்தப்படுது. இதன் மூலமா அந்த தம்பதியருக்கு நீண்ட நாட்கள் ஆயுள் இருக்கும்னு நம்பப்படுது. இந்த கோவில்ல ராஜேந்திர சோழீஸ்வரர், அறம் வளர்த்த நாயகி, பாலசுப்ரமணியர் ஆகிய மூணு பேருக்குமே தனித்தனி சன்னதி இருக்கு. மூணு பேரையும் தரிசனம் பண்ணிட்டு கோயிலை ஒரு முறை சுற்றி வாங்க. அப்புறம் இவ்வளோ நேரம் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க நண்பர்களே. இந்த கோவிலில் சிவனுக்குண்டான முக்கிய தினங்கள்லையும் முருகனுக்குண்டான முக்கிய தினங்கள்லையும் சிறப்பு வழிபாடு செய்யப்படும். அந்த தினங்களில் பெரும்பாலான மக்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு போவாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அம்மனை வேண்டி இந்த மரத்தில் தொட்டில் கட்டி வளையல் கட்டி வேண்டி வந்தோம்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை உண்டாகும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வாங்க நண்பர்களே. இதோட நான் கிளம்புற நேரம் வந்தாச்சு. அப்புறம் இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே.